எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நாளைய தினம் நமக்கு அதிசக்தி வாய்ந்த சித்ரா பௌர்ணமி வருது இல்லைங்களா? இப்படி இந்த சித்ரா பௌர்ணமினா நாளின் பொழுது நம்ம வீடுகளில் செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் ஒருவருக்கு கிடைக்க பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் எந்த மாதிரியான பொருட்களுடைய சேர்க்கையை கொண்டு வரணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே நம்ம வீடுகளில் முக்கிய விசேஷ தினங்களின் பொழுது நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்களால் பேரதிர்ஷ்டமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பௌர்ணமி நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மாதிரியான விசேஷ தினங்களின் பொழுது கட்டாயம் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கல்லுப்பு. அதனால கண்டிப்பாக நாளைய தினம் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கல்லுப்பு வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் இந்த கல்லுப்பை நம்ம ஜாடியில் நிறைக்கும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களுடைய சேர்க்கையை நாளைய தினம் நம்ம கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நம்ம வீடுகளில் செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் கிடைக்கும். நீங்கள் இன்றைய தினம் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பு ஜாடி நீங்கள் வைத்திருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த கல்லுப்பு ஜாடியை முழுவதுமே சுத்தப்படுத்தி நல்லா வெயிலில் காமிச்சு எடுத்து வச்சுருங்க. நாளைய தினம் நீங்கள் கல்லுப்பை வாங்கினதுக்கு அப்புறமா இந்த கல்லுப்பை வாங்கி அதை நம்ம ஜாடியில் நிறைப்பதற்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மங்கள பொருட்கள் ஒரு சிலதை நீங்கள் இன்றைய தினமே தயார்படுத்தி வச்சுக்கணும். சரி, என்ன மாதிரியான பொருட்கள் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விரலி மஞ்சள் இல்லைனா குண்டு மஞ்சள் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு பரிகாரத்துக்கும் பயன்படுத்தாத அந்த விரலி மஞ்சளையோ குண்டு மஞ்சளையோ இந்த கல்லுப்பு ஜாடியில் சேர்ப்பதற்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை தவிர்த்து நீங்கள் கட்டாயம் வாங்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காய். அது நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜை ஸ்டோர்கள்லையும் கிடைக்கும். ஒரே ஒரு காய் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிட்டா கூட போதும். விலை பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாயிலேருந்து 15 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது தேவைப்படக்கூடிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சோம்பு. சோம்பை நம்ம சாதாரணமாக அப்படியே சேர்க்கக்கூடாது. சோம்பை நீங்கள் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் முடிச்ச மாதிரி நீங்கள் தயார் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இந்த சோம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம சமையலறையில் இருக்கக்கூடியதை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக புதுசாக நீங்கள் ஒரு 50 கிராம் பாக்கெட்டை வாங்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் சோம்பை எடுத்து மஞ்சள் நிற வஸ்திரத்தில் முடிச்சா தயார் பண்ணிவிட்டு அதை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா 1 ரூபாய் நாணயம். 1 ரூபாய் நாணயம் பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டு பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் இருக்கக்கூடிய கிண்ணத்துலேருந்து எடுத்து பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இல்லை வீட்டினுடைய பணப்பெட்டியில் இருந்து இருக்கக்கூடிய சில்லறை நாணயங்களில் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பரிகாரங்களுக்கு பயன்படுத்திய நாணயத்தை எந்த காரணத்துக்காகவும் இந்த கல்லுப்பு ஜாடியில் சேர்ப்பதற்காக எடுக்காதீங்க.
இவ்வளவே தான். இப்போ இந்த பொருள் எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா? இப்படி நம்ம எடுத்ததுக்கப்புறமா முதல்ல நம்ம கல்லுப்பு ஜாடியில் சேர்க்க வேண்டியது எதுன்னு கேட்டால் 1 ரூபாய் நாணயம். 1 ரூபாய் நாணயத்தையும் கொஞ்சம் பச்சரிசியும் சேர்த்துட்டு அதுக்கு மேலே நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே சேர்க்கணும். அதாவது நம்ம எடுத்து வைத்திருக்கக்கூடிய சோம்பு முடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த சோம்பை முடிச்சு சேர்த்துருங்க. கொஞ்சம் கல்லுப்பை போட்டுட்டு அதுக்கு மேலே ஜாதிக்காய் சேர்த்து அதுக்கு முழுவதுமே இந்த ஜாடி முழுவதுமே கல்லுப்பு நிறைப்பது அப்படிங்கிறத செய்யணும். முதல்ல நம்ம சோம்பு, இந்த 1 ரூபாய் நாணயம், பச்சரிசி இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? இப்படி இந்த சோம்போடு நாணயம் சேரும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பமையும். இது சாதாரணமாகவே பொதுவாக நிறைய பேருடைய வீடுகளில் அஞ்சரை பெட்டியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாணயங்கள் போட்டு வைத்திருப்பாங்க. அதுவும் சோம்பு டப்பா கடியில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாணயம் வைத்திருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா வீட்டில் பணவரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்துவதற்காகவே இந்த மாதிரி செய்வாங்க. நிறைய பேருடைய வீடுகளில் அறிந்தும் அறியாமலும் இதை பின்பற்றுவாங்க. ஆனால் அதற்குண்டான காரணம் பார்த்தீங்கன்னா இதுதான். அதனால் சோம்போடு 1 ரூபாய் நாணயம் கொஞ்சம் பச்சரிசியும் சேர்த்து முதல்ல கொஞ்சம் கல்லுப்பை நிரப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம ஜாதிக்காய் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்காய் பொதுவாகவே எந்த ஒரு பரிகாரங்களுக்கு பயன்படுத்தினாலும் சரி, பணம் தேவை அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தினாலும் சரி, இல்லை நகைகள் சேர்வதற்குண்டான வாய்ப்பு அமையணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக ஜாதிக்காய் நமக்கு கை கொடுக்கும். அப்படி அந்த ஜாதிக்காயை நாணயம் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணவரவு கூடுவதற்குண்டான அருள் பிறக்கும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் பொருந்திய பொருள் இல்லைங்களா? அப்படி அந்த அம்சம் பொருந்திய பொருட்களோடு நம்ம நாணயத்தையும் அது கூட ஒரு சில மங்கள பொருட்களையும் சேர்க்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இது நாள் வரைக்குமே தடைப்பட்டு வந்த ஒரு சில முக்கியமான விசேஷ காரியங்கள் அனைத்துமே கைகூடும். அது மட்டும் இல்லாமல் செல்வ சேர்க்கையில் தடைகள் ஏற்படுது, வீண் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு அற்புத நாளின் பொழுது நம்ம சேர்க்கக்கூடிய மங்கள பொருட்களால் கண்டிப்பாக வீடுகளில் பணபலமானது கூண்டிக் கொண்டே இருக்கும். சரி, இப்படி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எந்த நேரத்தில் சேர்க்கணுங்கிற சந்தேகம் வரும் இல்லைங்களா? கண்டிப்பாக மாலை நேரத்தில் அந்த நில ஒளி நமக்கு நல்லா காட்சி தரக்கூடிய நேரத்தில் இந்த பொருட்களை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பொருட்களை சேர்த்ததுக்கப்புறமா அப்படியே கொண்டு போய் சமையலறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் கைகளில் வைத்திருங்க, இல்லை பூஜை அறையில் வைத்திருந்து அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போயிட்டு கூட சமையலறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி நன்னாளின் பொழுது அதிசக்தி வாய்ந்த கனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எலுமிச்சம்பழத்தை எந்த குறிப்பிட்ட 5 இடங்களில் வைக்கணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மகத்தான பலன் என்னங்கிறதுக்குண்டான விளக்கமான பதிவு கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக அந்த பதிவை போய் பாருங்கள். ஏன்னா நிறைய பேருடைய வீடுகளில் எல்லா நேரங்கள்லையுமே ஏதாவது ஒரு சில தடைகள் ஏற்படுது, முன்னேற்றமே காண முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அற்புதவரமாய் அமைந்திருக்கக்கூடிய நாள் தான் நாளைய தினம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது துர்க்கை அன்னையினுடைய பரிபூர்ண அருளை பெற்றுத்தரக்கூடிய காரணத்தால் துர்க்கை அன்னை வழிபாடுகளில் இடம்பெறக்கூடிய எலுமிச்சம் பழத்தை ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைப்பது அப்படிங்கிறது நமக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத்தரும். கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தை வேறறுப்பதோடு மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அனைத்துமே பெருகுவதற்குண்டான பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய விதத்தில் அமையுது. அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள். அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்து சமையலறையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைப்பது அப்படிங்கிறது தான் நமக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத்தரும். ஏதோ ஒரு இடத்துல சமையலறையில் கொண்டு போய் வைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கும் பொழுது மட்டும்தான் அதனால் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவமாடும். சரி, எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சமையலறையில் சமையல் செய்வதற்காக நின்று செய்வோம் பார்த்தீங்களா, அந்த அடுப்பினுடைய வலதுகை பக்கத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ரொம்ப மேலே உயரத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. கொஞ்சம் அடுப்புக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரியோ இல்லை கொஞ்சம் குனிகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப உயர வைப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் இருவருமே மேற்கொள்ளலாம். ஆனால் குறிப்பிட்டு யார் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான கடன் சுமை இருக்குது, அந்த கடன் சுமை தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக செய்துக்கலாம். இல்லை வீட்டில் வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது, அந்த செலவுகள் அனைத்தையுமே தடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க செய்துக்கலாம். பணவரவு சரளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த பரிகாரம் பணம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்தரலும் அப்படிங்கிறதால நம்பிக்கையோடு நாளைய தினம் மேற்கொண்டு பாருங்கள். கண்டிப்பாக கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி திருநாளின் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய லட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் எந்த மாதிரியான பொருட்களுடைய சேர்க்கையை கொண்டு வரணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.